இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடாகட்டும். இப்போ கடாய் சூடாகும், எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், சும்மா ஒரு அஞ்சு வெந்தயம் இப்போ பொரியட்டும். இப்போ கடுகு வெந்தயம் பொரியுது. அது கூடவே ரெண்டு வத்தல் சேர்த்துக்கிறலாம். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு, கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து கொடுத்துட்டு நான் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மாங்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காயை வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகாய் தூள். ஏற்கனவே வத்தல் போட்டிருக்கோம், மிளகாய் போட்டிருக்கோம், அப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மாங்காய் வெந்து வரட்டும். இப்போ நல்லா நம்ம மாங்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. பச்சடிக்கு இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது, சரிங்களா? இப்போ நான் இது கூட சர்க்கரை உருக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக ஒரு அருமையான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு புளிப்பு, இனிப்பு, காரம் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாங்காய் பச்சடி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.